திமுக மகளிர் அணி சார்பில் திரைப்பட நடிகை குஷ்புவுக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக அரசின் குடும்ப தலைவிகளுக்கான உரிமை தொகை திட்டத்தினை இழிவுபடுத்தும் விதமாக பேசிய திரைப்பட நடிகை குஷ்புவை கண்டித்து சேலம் மேற்கு மாவட்ட திமுக மகளிர் அணி சார்பில் எடப்பாடி பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. அண்மையில் சென்னையை அடுத்த செங்குன்றம் பகுதியில் தமிழக அரசுக்கு எதிராக மாநில பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகையும் பாஜக தேசிய மகளிர் அணி உறுப்பினருமான நடிகை குஷ்பு தமிழர் அரசின் குடும்ப தலைவிகளுக்கான உரிமை தொகை திட்டத்தினை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியுள்ளார். இதனை கண்டிக்கும் வகையில் தமிழகம் முழுவதும் திமுக மகளிர் அணி சார்பில் பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் சேலம் மேற்கு மாவட்ட திமுக மகளிர் அணி மற்றும் தொண்டர் அணி சார்பாக எடப்பாடி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட திமுக மகளிர் அணி நிர்வாகிகள் நடிகை குஷ்புவுக்கு எதிராகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் நடிகை குஷ்புவின் படத்தை கிழித்து சாலையில் வீசியும் துடைப்பத்தால் அடித்தும் கண்டனத்தை வெளிப்படுத்தினர். இதில் பெரும் திரளான மகளிர் அணி மற்றும் தொண்டர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.